கடலூர் மாவட்டத்தில் அதி கனமழையை எதிர்கொள்ள அனைத்து முன்னேற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் ஃபெங்கல் புயல் உருவாகியுள்ளதை அடுத்து கடலூர் மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அவசரகால கட்டுப்பாட்டு மையத்தில் ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார், கண்காணிப்பு அலுவலர் ராமன் உள்ளிட்டோர் கனமழையை எதிர்கொள்ளும் வகையில் செயல்பட்டுள்ள முன்னேற்பாடுகளை ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஆட்சியர், கடலூர் மாவட்டத்தில் அதி கனமழையை எதிர்கொள்ளும் வகையில் முன்னெச்சரிக்கையை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அதன்படி மிகவும் பாதிக்கக்கூடிய பகுதி என அறுபத்து மூன்று இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் கூறினார். புயல் பாதுகாப்பு மையங்கள் மற்றும் தற்காலிக மையங்கள் என நாற்பத்தி மூன்று இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், நியாய விலைக் கடைகளில் போதிய அளவு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் இருப்பு உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அவசர தேவைகளுக்காக மருத்துவ பாதுகாப்பு குழுவினர் தயார் நிலையில் உள்ளதாகவும், ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு என்ற கட்டணமில்லா எண்ணை தொடர்பு கொண்டு பொதுமக்கள் புகார்களை பதிவு செய்யலாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.